நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம ஸ்டிக்கர் பாய்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பலவிதமான ஸ்டிக்கர் பாய்ஸ் இருக்காங்க. நாட்டில் ஏதாவது வெள்ளம், புயல், பூகம்பம், இயற்கை பேரிடர் இப்படிலாம் வந்துச்சுன்னா தன்னை தன் கட்சியை அப்படியே அடையாளப்படுத்திக்கிறதுக்கு வந்து ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. ரெடிமேடாக ஸ்டிக்கர் செஞ்சு வச்சுருப்பாங்களான்னு தெரியல, இல்லை ஸ்பாட்டில் ஸ்டிக்கர் போய் அடிக்கிறாங்களான்னு தெரியல. ஒரு படத்தில் இந்த சமுத்திரக்கனி காமெடி அந்த படத்தில் வரும்போது என்ன செய்வாங்கன்னா, போயிட்டு வர்ற கேப்பில் ஒருத்தர் டீ கடைக்கு கட் அவுட் வச்சுருப்பார் இல்லையா, அந்த மாதிரிக்க கட் அவுட்டெல்லாம் வச்சு பிரபலப்படுத்துவாங்க. எங்களை வாழ வைத்த தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பண்ணுவாங்க. இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுல எவனோ கொடுத்த நிவாரணப் பொருளை இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுற பழக்கம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. நம்பலையா நீங்கள் வீடியோ பாருங்கள். பார்த்தீங்களா? ஒரு கம்பெனிக்காரங்க சென்னையில் மழை வெள்ளம் அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, சரி ஏதோ உணவுப் பொருட்களை கொடுப்போம்னு டொனேட் பண்ணுறாங்க. அவங்க ஒரு நல்ல உள்ளத்தோடு பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் டேக்ஸ் ரிலீசேஷன் இருக்குது, அந்த டேக்ஸ் ரிலீஃபுக்காக பண்ணுறாங்க. சரி ஏதோ ஒன்று பண்ணணும் இல்லையா, டேக்ஸுக்காக பண்ணாலும் பண்ணணும் இல்லை, பண்ணுறாங்க, அவங்கள நம்ம பாராட்டுவோம். ஆனால் இந்த கூட்டம் கழகம் இருக்கு இல்லையா, முத்தமிழறிஞருடைய அறிவு, அந்த அறிவு சொல்லி கொடுத்துருப்பார் இல்லையா, உடனே ஸ்டிக்கர் பாய்ஸ் ரெடி ஆகிட்டாங்க. ஸ்டிக்கர் அடித்து அது மேலே ஒட்டி பிரிண்ட் போட்டு கொண்டு நாங்கள் தான் கொடுத்தோன்னு ஒட்டுறது. இதுக்கு பேர் என்ன தெரியுமில்ல? எச்ச. இதுக்கு பேர் தான் கருணாநிதித்தனம், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கருணாநிதித்தனம் வேலையை பண்ணுறது யார்? திமுக. சரிங்க, திமுக தான் அப்படின்னா அதிமுக பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்காக ஒரு நாள் வெயிட் பண்ணி ரெண்டு நாள் வெயிட் பண்ணி ஸ்டிக்கர் வந்தப்பறம் ஒட்டி கொண்டு கொடுத்துருக்காங்க. அவங்களும் திருடங்க தான். ஊர் மக்கள்லாம் நிவாரணப் பொருட்கள் நீங்கள் கொண்டு கொடுக்குறீன்னு வச்சு கொடுங்களேன், அதை அரசாங்க கஜானா கொடுக்கணும், கலெக்டர்கிட்ட தாசில்தார்ட்ட இப்படி கொடுத்து அப்படியே பிரித்து கொண்டு போய் சென்னைக்கோ மற்ற எங்கே பிரச்சனையோ அங்கே போகுதுன்னு வச்சு விடுங்களேன். அந்த போகிற இடத்துல இங்கேருந்து போகும்போதே இத்தனை மூடை வருது அப்படின்னு ரெடி பண்ணிடுவாங்க. அந்த ஏரியாவில் திமுக கட்சியா அதிமுக கட்சியா ஸ்டிக்கர் அடித்து ரெடி பண்ணிடுது. அந்த அரசு அதிகாரிகள் பாரபட்சம் பார்க்காம நாளைக்கு அவன் ஆட்சிக்கு வந்தாலும் பிரச்சனை பண்ணுவான், இவன் வந்தாலும் பிரச்சனை பண்ணுவான், இங்கிட்டு கொஞ்சம் அனுப்பு இங்கிட்டு கொஞ்சம் அனுப்பு, எப்படி? ஏன்னா அவங்க கையில் வந்து கலெக்ட் பண்ணலை இல்லையா. அப்போ பொதுமக்கள் கொடுக்கறத கட்சிக்காரன்ட்ட போய் சேருது. கட்சிக்காரன் குடோனில் ப்ராசஸ் பண்ணி ஸ்டிக்கரை ஒட்டி ரெடி பண்ணி அவன் அவன் தேவைக்கு தக்கன எடுத்துகிட்டு போய் கொண்டு கொடுத்துறது. இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற கேப்பில் கொஞ்சத்தை பாதி வீட்டுக்கு அமுக்கிட்டு போடுவாங்க, அது வேறு விஷயம். கள்ள சந்தையில் பாதி விற்றுருவாங்க, அது வேறு விஷயம். மிச்சத்தை ஸ்டிக்கர் ஒட்டி மக்கள் கொண்டு கொடுக்குறான். அப்போ அந்த ஸ்டிக்கர் பாய்ஸோட தொல்லை என்னைக்கு தீருதுங்கிறத நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கங்க. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குதுங்க. இந்த கட்சியும் உணவுப் பொருட்களும் சரி மற்ற நிவாரணப் பொருட்களும் சரி மக்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்குற பொழுது நீங்கள் ஏங்க உங்கள் கொடியை கொண்டு வரல, உங்கள் கட்சியோட ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டலையே, விளம்பரப்படுத்தலையே அப்படின்னு பத்திரிகையாளர் சீமானன்ட்ட கேள்வி கேட்குறார். அப்போ சீமானன் சொல்கிறாப்புல, புலி நானே வந்திருக்கேன், புலிக்கொடி எதுக்கு தூக்கிட்டு வரணும்? என் புலிக்குட்டிகள் பூரா பின்னாடி நிற்கிது வந்திருக்காங்க, நாங்கள் ஏன் புலிக்கொடி தூக்கிட்டு வரணும்? எங்களுக்கு ஏதே விளம்பரம்? பாதிக்கப்பட்டிருக்கிறது யாரு? வாக்காளர்கள்னு சொல்லலை, மற்ற கட்சி இப்படி பாதிக்கப்பட்ட வாக்காளர் பெருமக்களே, வாட்ட ஓட்டர்ஸ், வாக்காளர்களேன்னு கூப்பிடுவாங்க. இவர் என்ன சொல்றாரு, அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறது யாரு? அம்மா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, அண்ணன், தம்பி, இவங்களுக்கு உணவு கொடுக்கறது என்னுடைய கடமை. நான் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன், கட்சியில் இருக்கிறேன், என்னை நம்பி நண்பர்கள் கொடுக்குறாங்க, தம்பிகள் கொடுக்குறாங்க, அந்த நிவாரணப் பொருட்களை வாங்கி கொடுக்குறோம். இது கடமை, இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை, கொடியை தூக்கிட்டு வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாரு. இவர் தலைவர், ஸ்டிக்கர் விட்றாங்க, இவங்களும் தலைவர். நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க எவனுக்கு ஓட்டு போடணும்னு. தேர்தலப்போ எவன் காசு கொடுத்தாலும் கை நீட்டி வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்கன்னா அது அது உங்கள் பிரச்சனை, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு வாக்காளராக கருதுறாங்க. தேர்தல் பிரச்சாரத்தப்பவே உடன்பிறப்பே அப்படின்னு ஒரு வார்த்தை பேசிட்டு அதுக்கு பிறகு உங்களை வாக்காளராக தான் கருதுறாங்க. அஇஅதிமுக தலைமை ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடும், வாக்காளர் பெருமக்களே அப்படிங்கிறத அவங்களோட வாசகமாக இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி மேடை தோறும் பேசும் பொழுதும் சரி, எழுதும் பொழுதும் சரி, அண்ணன்களே, அக்காக்களே, தம்பிகளே, உடன் பிறந்தவர்களே, சின்னம்மா, பெரியம்மா, சித்தின்னு பேசுது. உங்கள் சொந்தக்காரராகவே கருதி உங்களை பேசுது. அப்போ நீங்கள் ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுதும் அப்படியே கேட்கலாம், உணர்வு ரீதியாக உங்களை கொண்டு வந்து சேர்க்குது. ஆனால் நீங்கள் யார்கிட்ட நிற்க போகிறீங்க? கண்டவன் பரப்புற வதந்தி நம்பி அவங்களோட நிற்க போகிறீங்களா? இல்லை உணர்வு ரீதியாக நம்ம ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களோட இணைய போகிறீங்களாங்கிறதெல்லாம் உங்கள் பிரச்சனை. நாங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்க, எவன் நிவாரண பொருள் கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவோம், ஸ்டிக்கர் எந்த கட்சிக்காரன் கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவோம், வாங்கிட்டு காசு கொடுத்தா அதையும் வாங்கிக்கிடுவோம், ஓட்டு போடும்போதும் எவன் கொடுத்தாலும் ஓட்டு போட்டுருவோம்னா அது உங்கள் பிரச்சனை. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு வேலையை தமிழ்நாட்டில் பண்ணேன். அதில் எனக்கு ஒரு ரெண்டு புதிய நாம் தமிழர் கட்சியினுடைய நண்பர்களை சந்தித்தேன். நம்ம பக்கத்து ஊருக்காரங்க தான். சந்தித்த பேர் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க கட்சியில் இருக்கிறாங்கிறதே அவங்க சொன்ன பிறகு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ நான் என்ன வேலை பண்ணினேன், அதனால் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அது என்னென்னா, அந்த ஒரு டிஷர்ட், இது வந்து ஃபுல் டிஷர்ட் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, ஏற்கனவே சில வீடியோக்களில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனி மனித புரட்சி அப்படின்னு தமிழில் இருக்கும். இந்த டிஷர்ட்டை வந்து நான் ஒரு கருப்பு கலர் டிஷர்ட்டை போட்டு போயிருந்தேன். போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடையில் பொருட்கள் வாங்க போனேன். போகும்போது தெரிஞ்சது அந்த கடைக்காரர் நம்ம கட்சிக்காரர். அந்த கடைக்கு பொருள் வாங்க வந்த ஒரு ஹோட்டல்காரரு, அவரும் நம்ம கட்சிக்காரருங்கிறது அங்கே போன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது. தம்பி என்ன இந்த டிஷர்ட் போடுறீங்க, யார், என்ன அது, நம்ம கட்சியா அப்படின்னு கேட்டேன். அப்போ நம்ம கட்சியா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே ஆமாங்க இருக்காங்க நம்ம கட்சியில். எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க? நான் இப்போ கொஞ்சம் அப்படி ஒரு அது சொன்னோன்னே, நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன்யா இயக்கம் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்தே இருக்கேன்யா. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாங்கள் போய் ஓட்டு போட்டோம் தெரியுமில்ல, அங்கே திருச்சிக்கு கூட்டத்துக்கு போனோம் தெரியுமே அப்படின்னாங்க. என்ன அது இப்படி தெரியலைங்க அப்படின்னு, நம்ம கட்சின்னு சொல்கிறேன் தெரியலன்னு சொல்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுலேருந்து நான் என்ன பாடம் கற்றுக்கிட்டேன்னா, பொது வெளிகள்லையும் சரி கல்யாண வீடுகளுக்கும் சரி, முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது ஒரு ஃப்ரீ டயத்தில் எங்கேயாச்சும் ஒரு வாக்கிங் போகும்போதோ எங்கே போகும்போதோ இந்த மாதிரி டிஷர்ட்டை போட்டு போனால் நம்ம கட்சிக்காரங்க அடையாளப்படுறாங்க. இல்லை அப்படின்னாலும் புதிதாக ஒரு குரூப் பார்க்கும்போது சீமானனுக்கு ஃபாலோவர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேளை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஃபாலோவராக இருப்பாங்க, வெளியே சொல்லாமல் இருப்பாங்க, உறுப்பினராக சேராமல் இருப்பாங்க, அவங்கள இணைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த லாங் ஸ்டோரி ஏன் சொன்னேன் அப்படின்னா, அதோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த டிஷர்ட் வாங்கணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு ரேட் அதிகமாக தான் இருக்குது. இந்த டிஷர்ட் யார் தயாரித்து விற்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் எனது நண்பரும் தான் போடுறோம். பட் தயாரிக்க நாங்கள் இல்லை, இதை பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான் விஷயம். கொஞ்சம் இப்போதைக்கு காஸ்ட் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் அதிக ரேட் கொடுத்து வாங்கிட்டோம், அதிக ரேட்டில் தான் இருக்குது. விருப்பம் இருந்தால் வாங்குங்க. இது வந்து இப்போதைக்கு உங்களுக்கு யூஸ் ஆகாமல் எனக்கு தெரியாது. எலெக்ஷன் டயத்தில் நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போதோ பிரச்சாரத்துக்கு பண்ணும்போதோ விரும்பினால் வாங்கிக்கோங்க. விரும்பினால் there is என்ன சொல்கிறது, கம்பல்சன் இல்லை அப்படிலாம் கிடையாது, ஆப்ஷன். நீங்கள் விரும்பினா வாங்க. ஒரு சில அண்ணன்கள் என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பு தம்பி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு அண்ணன் யூஎஸ் கேட்டிருந்தாங்க. நான் ஒரு சுத்த சோம்பேறி. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கொரியர் ஆஃபீஸில் போய் இன்னும் கேட்கல. என்கிட்ட அவங்க கேட்டு ஒரு மாதம் தாண்டது, நான் போய் கேட்கல. கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக கேட்டு அவங்களுடைய அட்ரஸ்க்கும் கூட அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஆப்போட லிங்க் இருக்குது, மீஷோ. அதில் விரும்பினால் டவுன்லோட் பண்ணி விரும்பினால் ஆர்டர் போடுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.